எங்கடா உட்காந்துருக்க?
மலை கோட்டையில் உட்காந்துருக்குறோம்.
மலை கோட்டையில். என்ன மலைன்னு தெளிவாக சொல்லுண்ணா.
ராஜா மலை, ராஜா
ராஜா கோட்டையில் உட்காந்து
அண்ணா செஞ்சி கோட்டை.
மலை, செஞ்சி மலை, செஞ்சி கோட்டை.
சரி அண்ணா, ராஜா கோட்டை எங்கண்ணா இருக்க?
இந்த ராஜா கோட்டையில் தான் உட்காந்துருக்கோம்.
அண்ணா ராஜா கோட்டை இல்லைண்ணா, உன் பின்னாடி தெரியுது பாருண்ணா.
பின்னாடி அதான் பின்னாடி.
அங்கேருந்து நீ ராணி கோட்டையில் உட்காந்துக்கிற. அங்கேருந்து ராஜா ராணி இங்கே பாப்பாரு.
இங்கே லுக்கு விட்ருக்காரு.
சரி அண்ணா.
ஆமாம்,
அண்ணா நம்ம நிறைய 1300 வீடியோ மேலே யூடியூப்பில் சமையல் வீடியோ போட்டிருக்கேண்ணே.
போட்டிருக்கோம்.
சமையலை உண்மையாக கற்றுத்தரோம்.
ம்,
எங்கே உழைக்கிறோமோ அங்கேருந்து தான் வீடியோ போடுறோம்.
ஆமாம்,
இது நம்மளுடைய தொடர்ந்து பார்க்குற ஃபாலோவர்ஸுக்கு தெரியும். நம்ம படுற கஷ்டங்களும் கஷ்டத்துலேருந்து எப்படி மேலே வந்தோம், இன்றைக்கி நம்ம எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லி அவங்களுடைய ஆதரவு சப்போர்ட் தானே.
ம் ம், ஆமாம்,
நம்ம ட்ரைனிங் கிளாஸாக பிரியாணி பயிற்சி ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆரம்பிச்சிருக்கோம்
30ஆம் தேதி முன்பதிவு செய்யணும்.
கடலூரில்.
ஆமாண்ணா, நிறைய பேர் நீங்கள் லொக்கேஷனே சரியாக சொல்ல மாட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்கண்ணா. நம்ம இல்லைண்ணா, நம்ம கிச்சன் இல்லை.
அடிக்கடி சொல்லின்னு இருக்குமே கடலூர். ம்,
இப்போ தான் நம்ம ஒரு இடத்த டேக் ஓவர் பண்ணி வாடகை கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்து கிச்சனை ரெடி பண்ணியிருக்கோண்ணா.
ஆமாம், ஒரு ஹோட்டலுக்கு ரெடி பண்ணியிருக்கோம்.
ஆமாண்ணா. ஆனால் நம்ம Cuddalore main bus stand NT bus விட்டு இறங்கின உடனே நம்மளுடைய சென்டர் தான்.
ஆமாம், ம்,
பக்கத்துலேயே நீங்கள் கேட்குற அக்காமடேஷன் எல்லாமே ஹோட்டலு, லாட்ஜி எல்லாமே இருக்குது.
எல்லா வசதியும் இருக்கு.
கண்டிப்பாக சேஃப்னஸாக இருக்குது. நாங்கள் உண்மையாக உழைப்பாக உங்களுக்கு சொல்லித்தரோம். எங்களோட அனுபவத்தை உங்களுக்கு புரிய வைக்கிறோம். 2 நாள் பயிற்சி, ஒரு நாள் எங்கள் கூட மினிமம் குவான்டிட்டியில் அளவோடு செய்முறையோடு சொல்லித்தரோம். மறுநாள் அதே குவான்டிட்டியை ஈவெண்ட்டில் நேரடியாக நிகழ்ச்சியில் உண்மையாக உங்களுக்கு ஃபிசிக்கலாக தவற உணரணும். எப்படி ஒரு சமையலை ஆரம்பித்ததுலேருந்து செஞ்சு முடித்து பிளேட் அடிக்கிற வரைக்கும் நாங்கள் கற்றுத்தரோம். உங்களுக்காக அந்த நிகழ்ச்சிக்காரர்கிட்ட கேட்டு எங்களுக்காக செய்யுங்கன்னு சொல்லி உங்களுக்காக கெஞ்சி கேட்டு நாங்கள் அந்த ரெடி பண்ணியிருக்கோம். உண்மையான மாஸ்டர் கற்றுக்கணும், வளரணும். நீங்கள் நல்ல ஒரு சமையல் கலையை கற்றுக்கணுன்னா கண்டிப்பாக எங்கள் ட்ரைனிங் கிளாஸுக்கு வாங்க. நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய வியூஸோட இதுதான் எங்களுடைய வளர்ச்சி. கண்டிப்பாக நாங்கள் எந்த அளவுக்கு உண்மையாக வீடியோ போட்டோமோ அதை விட அதிகமாக அனுபவமாக உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தரோம். கொஞ்சம் மாஸ்டர், நம்ம என்னென்ன ஐட்டம் ஃபஸ்ட்டு காம்போவாக சொல்லித்தர போகிறோம்?
சொல்லுங்க. பிரியாணி செய்கிறோம், கத்திரிக்காய், chicken 65, Sweet, எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் உங்கள் பிரியாணி எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையான நம்ம சொல்லி கொடுத்துறோம்.
Okay master. Okay okay master. Sweet. ஆமாம், அது எல்லாமே நம்ம 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரு கவுன்சிலிங் மாதிரி பேச போகிறோம் மாஸ்டர். அதிலே நம்மளால் சமையலை கற்றுக்க முடியுமா முடியாதா, நம்ம என்ன மாற்றணும் மாற்றக்கூடாதுன்றதை சூப்பராக சொல்லி கொடுத்துருவோம். நம்ம பேசினாலே பாதி விஷயம் அவங்களுக்கு புரியும். ஏன்னா நம்ம வீடியோவில் அதிகமாக பேசியிருக்கோம்.
எங்களோட அனுபவத்தை சொல்லித்தரோம், வாங்க, கண்டிப்பாக ஜெயிப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம என்ன கற்றுக்கிட்டோமோ, ஆனால் எல்லா ஆத்தென்டிக் ஸ்டைலும் என்ன, ஏன் எதனால் மாறுது, அங்கே என்ன கிடைக்குது, அது எல்லாமே உண்மையாக சொல்லி தருவோம். ஒரு பிரியாணிக்கு பிரியாணினா என்ன, அதுக்கு என்ன வேணும், அதை எப்படி தேர்ந்தெடுக்கணும், எப்படி செய்யணும், எல்லாமே சூப்பராக சொல்லித்தரோம். நிறைய பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நாங்கள் செஞ்சி கோட்டையில் இருக்கோம். இங்கே செஞ்சிலே பிரியாணி செய்ய வந்திருக்கோம். வீடியோ தரமாக சூப்பராக வரும். சின்ன சின்ன டிப்ஸை கற்றுக்கணுன்னா எங்கள் வீடியோவில் தெளிவாக சொல்கிறோம். இல்லை நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கு சூப்பராக சொல்லி கொடுக்குறோம். நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். கையில் பிடிச்சிக்கிட்டே பேசுகிறேன் மாஸ்டர், ரொம்ப கை வலிக்குது மாஸ்டர்.
கற்றுக் கொடுக்க நாங்கள் ரெடி, கற்றுக்க நீங்கள் ரெடியா?
மாஸ்டர் நடிச்சகர் என்ன சொல்கிறா பாருங்க, கற்றுக் கொடுக்க அவர் ரெடியா, கற்றுக்க நீங்கள் ரெடியா?
முன்பதிவு பண்ணுங்க. ஆமாம், ரெடியாக இருக்கும். நீங்கள் ரெடியா?
உண்மையா அதாவது ஒரு சமையலைனா ஏதோ விளம்பரத்துக்காகவும் எங்களுடைய வேலைக்காகவும் எங்களுடைய வியூஸுக்காகவும் நாங்கள் சொல்லி கொடுக்கல. நாங்கள் எங்கே அனலில் கஷ்டப்படுறோமோ அங்கேருந்து தான் உங்களுக்கு நான் வீடியோவை எடுத்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக சூப்பராக சொல்லி கொடுப்போம். How are you? Hi, நானும் பிரியாணி மாஸ்டர் ஒர்க் இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் இன்னும் முன்னேற வளர்ச்சி அடைய அடைய கண்டிப்பாக கூப்பிடுறோம், வாங்க.
வாங்க.
நிறையா you name my name Kutti biryani store எங்களுடைய ஐடியை பாருங்கள், வீடியோவை பாருங்கள். தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் பிரியாணி செய்கிறோம், செய்ய போகிறோம். அடுத்தது ஆந்திரா, கேரளா, அதோ உங்களுடைய வளர்ச்சியில் தான் இருக்குது. கண்டிப்பாக செய்வோம். எங்களோட உண்மை தான் எங்களுடைய வளர்ச்சியும் உழைப்பும் எங்களுக்கு மேலே கொண்டு போகுது. கண்டிப்பாக நாங்கள் சொல்லித்தரோம். ட்ரைனிங் கிளாஸு 30ஆம் தேதி 31ஆம் தேதி அவ்வளோ அனுபவத்தோடு நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரலான்னு இருக்கோம். முன்பதிவு செய்வோர் மட்டும்தான், தொடர்ந்து கிளாஸ் நடக்கும். நீங்கள் பேசி நீங்கள் முன்பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ இதுக்காக தான் போடுறோம். லைவ் வீடியோ சாயந்தரமாக பிரியாணி செஞ்சு உடைக்கும் போது போடுறோம். Which from Cuddalore, கடலூர்லேருந்து பேசுகிறோம். ட்ரைனிங் கடலூர் தான் நடக்க போகுது. Cuddalore main bus stand NT பக்கத்துலேயே நீங்கள் கேட்குற எல்லா அக்காமடேஷனும் சூப்பராக இருக்குது. எங்கள் பேணி இருக்கிறது செஞ்சி கோட்டை.
கோட்டை கோட்டை
இந்த ராஜாக்களும் ராணிகளும் நல்லா ஆண்டு நம்ம வாழ்ந்த இடம் சூப்பராக இருக்குது.
செஞ்சி மலைக்கோட்டை.
அவங்க அந்த பதப்படுத்தின அந்த குடோனு, அந்த அவங்க வாழ்ந்த இடங்கள்லாம் பார்க்க எங்களுக்கே நாங்களே இப்போ தான் புதுசாக பார்க்குறோம்.
புதுசாக பார்க்குறோம். இங்க பாருங்க, இந்த மாதிரி எந்த அளவு வாழ்க்கையை ஒரு சந்தோஷமா வாழ்ந்துக்கிறான்னு பாருங்க.
வாங்க அப்படியே பாருங்கள், இந்த மேலே இருந்து அப்படியே கீழே அந்த வீடு வயல்லாம் பார்க்க சூப்பராக இருக்குது. இங்கே தான் இந்த தூணெல்லாம் பாருங்கள், எந்த சிமெண்ட்டு மண் ஜல்லிலாம் இல்லை, சூப்பராக நிற்குது. இங்கே தான் இந்த ராணி கோட்டையில் இங்கே தான் வந்து இந்த நடனம் ஆடுவாங்களாம்.
ஒன்லி சுண்ணாம்பு தான்.
ராஜா கோட்டையில் இங்கே எங்கே அங்கே வாங்க தெரியுது பாருங்க, அதுதான் ராஜா கோட்டை.
எனக்கு பின்னாடி பாருங்க,
அங்கேருந்து தான் ராஜா இங்கே எதில் பாப்பாரு, பயாஸ்கோப்பில் பார்ப்பார் பாப்பார் பாப்பார் இருந்தா அங்கேருந்து நடுவில் சுட்டு இருப்பார், நீ வந்து என் கோட்டையிலே உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு.
பயாஸ்கோப்பு.
சரி ஓகேண்ணா, நம்ம சூப்பராக சொல்லி தருவோம்.
ஆ பாய் பாய், வாங்க.
எங்களை நம்பி வாங்க. நாங்கள் எங்களோட உழைப்பும் அனுபவம் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்குது. வளர்ந்து வரும் மாஸ்டராக சூப்பராக வளர்ந்து போவாங்க.
ஆமாம்,
உங்களை கூட கடைசி வரைக்கும் எங்கள் டீம் சப்போர்ட்டாக இருப்போம். உங்கள் வளர்ச்சி உயரும் வரைக்கும் ஒரு கூட பிறந்த அண்ணனா, தம்பியா, உறவா, நண்பராக இருப்போம்.
இருப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்க.
நண்பராகிய நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
அப்புறம் வேலையெல்லாம் வேணாமாண்ணா?
ஆ, வேலை தான் சொல்லிட்டுமா.
வேலையெல்லாம் வேணாம். எங்கே சொல்லவே இல்லை.
வாங்க வாங்க, கற்று தரோம்.
அல்லண்ணா, உங்கள் வீட்டு.
ஆ, உங்கள் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு எங்களை கூப்பிடுங்க. சின்ன விசேஷமாக இருந்தாலும் சரி, பெரிய விசேஷமாக இருந்தாலும் சரி, தரமாக செஞ்சு கொடுங்க. நாங்கள் ரெடி. சாப்பிட நீங்கள் ரெடியா?
சரிண்ணா. அண்ணா போவேண்ணா.
ஆ, கண்டிப்பாக.
Malaysia, Dubai, Singapore, South Africa எல்லாம் கூப்பிட்றாங்கண்ணே.
ம், எங்கே போகிறோம். ஆமாம், கற்றுக்கலாம்.
ஆனால் ஹிந்தி கற்றுக்கணுண்ணே. ஹிந்தியில்
ஹிந்தி இல்ல, இங்கிலீஷ் கத்துக்கணும்.
இல்லை ஹிந்தியில் கூட ஃபோன் பண்ணினேன்.
இந்தியாவில் தான் ஹிந்தி.
நாம் தமிழ் தான் ஃபுல்லாக சொல்லித்தரோம். ஹிந்தியில் கூட பேசி நீங்கள் நான் உங்களை அளவு பார்த்து செஞ்சேன், ரொம்ப நல்லா இருக்கு, பகுத்தச்சா பகுத்தச்சான்றாங்கண்ணே. டிகே டிகேன்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாக மாஸ்டர், உண்மையான மாஸ்டர் உருவாக்குறோண்ணே.
உருவாக்கிடுவோம்.
ஓகே, நன்றி சொல்லுண்ணே.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம், சமைக்க போகிறோம்.
ஃபோன் நம்பர் பேஜில் இருக்குது, நாங்கள் போடுற வீடியோவில் இருக்குது நம்பர், அப்படியே எல்லா வீடியோலையுமே போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள். இந்த லைவ் வீடியோ ட்ரைனிங் கிளாஸ்க்காக சும்மா போட்டோம். லைவ் வீடியோ நேராக உங்களுக்கு ரொம்ப நேரமாக நான் கமெண்ட் பண்ணுற மாரி போடுறேன். சரிங்களா?
ஓகே, எல்லாருக்கும் பாய் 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 பாய்.